அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இந்த பதிவில் நெல்லில் ஏற்படக்கூடிய இலை சுருட்டு புழுவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது நெற்பயிரில் இருபது முதல் இருபத்தஞ்சி சதவீதம் வரை பொருளாதார சேதத்தை விளைவிக்கக்கூடியது. இதை இலை சுருட்டு புழுன்னு சொல்லுவாங்க, இலை மடக்கு புழுன்னு சொல்லுவாங்க. இதோட வாழ்க்கை சுழற்சி அப்படின்னு பார்த்தோன்னா இதுவும் பார்த்திங்கன்னா முட்டை புழு, கூட்டுப்புழு, அதுக்கப்புறம் முதிர்ந்த அந்து பூச்சி. இந்த முட்டை பருவம் பார்த்திங்கன்னா நாலுலேருந்து ஆறு நாட்கள் வரை இருக்கும். புழு பருவம் பத்தொம்போதுலேருந்து முப்பது நாட்கள் இருக்கும். கூட்டுப்புழு பருவம் ஏழுலேருந்து பத்து நாட்கள் இருக்கும். முதிர்ந்த பூச்சி, அதாவது அந்த பூச்சியானது கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு நாள் இருக்குங்க. இந்த இலைச்சுருட்டு புழுவை பொறுத்த வரைக்கும் நமக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய பருவம் அப்படின்னு தெரிஞ்சு எதுன்னா இந்த புழு பருவம் தாங்க. இது வந்து ஒரு பத்தொம்போதுலேருந்து முப்பது நாட்கள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாட்கள் நம்ம வந்து இந்த மேனேஜ் பண்ணிட்டோம்னாவே அந்த சமயத்தில் உள்ள இந்த தாக்குதலை கடந்து வந்துடலாங்க. இதோட தாக்குதல் அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னா, நெல் பயிரில் இலைகள் சுருண்டு மடிஞ்சு சில சமயத்தில் ஒன்றாக இணைஞ்சு அது மேலே வெள்ளை நிறத்தில் திட்டுக்கள் இருக்க மாதிரி இருக்கும். இதோட அறிகுறி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல புழுக்கள் வந்து உள்ளுக்க இருக்கிறதையும் அதே மாதிரி புழுக்கள் சாப்பிட்டதையும் உணர்த்துங்க. அதை நல்லா விரித்து பார்த்தோம் அப்படின்னா புழுக்களோட எச்சங்கள் அதில் இருக்கும். சுருண்ட அந்த இலைங்களை திருக்கும்போது புழுக்கள் சில சமயம் உள்ளேயும் இருக்குங்க. இதோட பொருளாதார சேத நிலையை எப்படி கணக்கிடலாம் அப்படின்னா, பயிர் வளர்ச்சி பருவத்தில் வந்துச்சுன்னா பத்து பர்சன்ட், அதாவது நூற்றுக்கு பத்து செடியில் தாக்குதல் இருந்துச்சுனாவே இது வந்து பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதே இந்த கண்ணாடி இலை கொடி இலை பருவம் அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கு அஞ்சு இதில் தாக்குதல் இருந்துச்சுனாவே நமக்கு வந்து பொருளாதார சேத நிலையில் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தங்க. இதை வந்து சப்போஸ் இதை இந்த மாதிரி தாக்குதல் இருக்குது அப்படிங்கும்போது இது என்னென்ன முறைகளில் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போங்க. இதை கட்டுப்படுத்தக்கூடிய முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உழவியல் முறையில், கைவினை முறையில், உயிரியல் கட்டுப்பாட்டில் ஆகிய மூன்று முறைகளில் கட்டுப்படுத்தலாம். முதல்ல உழவியல் முறை பார்க்கலாம். இலைசுருட்டு புழுவுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்கள் நிறைய இருக்குங்க. அதை பார்த்து பயிரிட்டோம் அப்படின்னா எந்த பகுதியில் தாக்குதல் அறிகுறிகள் அதிகமாக இருக்கோ அந்த பகுதிகளில் அதுக்கு எதிர்ப்பு ரகங்களில் பயிரிட்டோம் மற்றும் நம்ம நாட்டு ரகங்கள்லையுமே இலைச்சுருட்டு புழுவோட தாக்குதல் அதிகமாக இருக்காதுங்க. அந்த மாதிரி ரகங்களை பயிரிடும்போது நமக்கு வந்து மகசூல் பாதிப்பு எதுவும் ஏற்படாதுங்க. அதே மாதிரி வயல் வரப்புகளை வந்து புற்கள் எதுவும் இல்லாமல் சுத்தமாக வச்சோம் அப்படின்னாவே அதன் மூலமாக புற்கள் மூலமாக பரவாமல் இந்த இலை சுருட்டு புழு தடுக்கப்படுங்க. அதிக அளவு தழைச்சத்து உரங்களை நம்ம வயலுக்கு போடுறதை தவிர்த்துடணும். தழைச்சத்தை பிரித்து இடணுங்க. அதே மாதிரி பூச்சிகள் பார்த்திங்கன்னா எடுத்த உடனே கெமிக்கல் மருந்துகளை அடித்து அது வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் வந்து எதிர்ப்பு திறனை ஏற்படுத்திக்கும். அந்த மாதிரி எந்த விதமான கெமிக்கல் மருந்துகள் எதுவுமே பயன்படுத்தாமல் இருந்தாவே இது வந்து நல்லாவே கண்ட்ரோல் கிடச்சிருங்க.
அதே மாதிரி பூச்சி தாக்கப்பட்ட இலையை வந்து கத்தரிச்சு விட்டுட்டோம் அப்படின்னாவே அது தண்ணிக்குள்ளார விழுந்துட்டு புழு இருந்துச்சுனாலும் தண்ணிக்குள்ளார விழுந்துட்டு இறந்து போயிடுங்க. இலை மடிப்பில் இருக்க புழுக்களை வந்து கீழே விழ வைக்க கயிறு நம்ம அந்த தென்னை நார் கயிறை பயன்படுத்தோம் அப்படின்னு பயன்படுத்தினோம் அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக கீழே புழுக்கள் விழுந்துடும். அது விழுந்த புழுக்கள் வந்து சி ஒரு பத்து சத புழுக்கள் மட்டும்தான் வந்து மறுபடியும் தரையை இது பயிரை நோக்கி வந்து அது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் வரவே வராதுங்க. அதே மாதிரி சில பகுதிகளில் பார்த்திங்கன்னா இந்த இலந்த முள் இருக்குது பார்த்திங்களா, அந்த இதை வந்து அந்த கிளையை வெட்டிட்டு வயலில் வந்து இந்த தாக்குதல் இருக்கிற பகுதிகளில் சுற்றி அப்படியே மேலே பயிரை நோக்கி அப்படியே அடிச்சுட்டே போவாங்க. அந்த மாதிரி போகும்போது இந்த புழுக்கள் இருந்துச்சுன்னா அது தண்ணிக்குள்ளார விழுந்துருங்க. அதே மாதிரி இலைச்சுருட்டு புழுவோட தாக்குதல் அறிகுறி வயலில் தென்படுதான்னு எப்பயுமே விவசாயிகள் கவனமாக பார்த்துட்ருக்கணும். அதே மாதிரி ரொம்ப நாற்று நடும்போது அதிக அளவில் நாற்றுக்கள் அதிக எண்ணிக்கையில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி சரியான இடைவெளியில் பயிர் நடணுங்க. சரியான அளவு நீர் பாய்ச்சறதும் இதுக்கு ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஒரு பகுதியில் இந்த இலைச்சுருட்டு புழுக்களோட தாக்குதல் இருக்குது அப்படின்னா பயிர் சுழற்சி முறை கட்டாயம் பின்பற்றணுங்க. அந்த மாதிரி செய்ய முடியாதவங்க குறைஞ்சது மூன்று மாத இடைவெளி விட்டாவது நெல் நடுறது அவசியங்க. அதே மாதிரி க பயிர் அறுவடை பண்ணும்போது கதிர்பரப்பை ஒட்டி அறுவடை பண்ணணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது தண்டு துளைப்பான், இலைச்சுருட்டு புழு, அப்புறம் பிற வகை நோய்கள் இதெல்லாம் இருந்தாலும் வயலில் திரும்ப வராமல் கட்டுப்படுத்தப்படுங்க. அதே மாதிரி வயல் வரப்புகளில் உள்ள புல்களைகள் நீக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா இலைச்சுருட்டு புழு வந்து தங்களோட வாழ்க்கை சுழற்சியை இந்த புற்களில் தொடர்ந்துட்டு மறுபடியும் நம்ம பயிருக்கே வந்துடும். இது மழைக்காலங்களில் பொதுவாகவே அதிக அளவில் இருக்கும். அதனால் மழைக்காலங்களில் வயலில் கண்காணிப்பு பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பூச்சி ஒரு இரவு விரும்பி, ஆகையால் பெரும்பாலும் பகல் நேரத்தில் நிழலடி உள்ள பயிர்கள், அதாவது சில பகுதிகளில் பார்த்திங்கன்னா வயல்லையே பார்த்திங்கன்னா நமக்கு மர நிழல் உள்ள வயல்களாக இருக்கும். அந்த பகுதியில் இது முதல்ல தன்னோட முதல் வாழ்க்கை சுழற்சியை அங்கே டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வயல்களில் வந்துடும். அதே மாதிரி வெயிலுக்கு பயந்து வெயிலில் இது விரும்பாது, அதனால் நிழலில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம பயிருக்கே வந்துடும். அதனால் வயலில் வந்து நிழலடி இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கிறது மிக மிக அவசியங்க. உயிரியல் கட்டுப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ரைகோகிரம்மா கைலோனிஸ் அப்படிங்கிற முட்டை ஒட்டுண்ணி குளவிகளை நம்ம வந்து நட்ட முப்பத்தி ஏழு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தோரு நாட்களில் மொத்தம் மூன்று முறை ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு சிசி வீதம் கட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. முட்டை ஒட்டுண்ணி அட்டைகளை காலை நேரத்தில் தான் வயலில் கட்டணும். இலையோட அடிப்பகுதி வெளிப்பக்கமாகவும் முட்டைகள் உள்பக்கமாக இருக்க மாதிரியும் நம்ம வந்து சரியாக கட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலைச்சுருட்டு புழுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வகையான ஒட்டுண்ணி குளவிகள் இருக்குது. அதே மாதிரி ம புழு ஒட்டுண்ணி குளவிகளும் மூன்று நான்கு வகை புழு ஒட்டுண்ணி குளவிகள் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் இறை விலங்கிகளான சிலந்தி, பொறிவண்டு, தரைவண்டு தரைவண்டு பொறிவண்டு, சிலந்தி இது எல்லாமே இணைச்சுரு இலைச்சுருட்டு புழுவை உண்ணக்கூடியதுங்க. அதனால் ஒரு இலை சுருட்டு புழுவுக்கு கிட்டத்தட்ட வயலில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது பூச்சி இருக்குது. அதே அதாவது தட்டான், பொறிவண்டு, ஊசித்தட்டான், பெரிய தட்டான், நீர் தாண்டி, நீர் மிதப்பான், இது எல்லாமே வந்து இலை சுருட்டு புழுவுக்கு எதிராக உண்ணக்கூடியது தாங்க. அதனால் இது வயலில் நீங்கள் எப்போ இருக்கும், நீடித்து இருக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த விதமான ரசாயன பூச்சிக்கொல்லிகளும் பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா இந்த பூச்சிக்கள் எல்லாமே நம்ம வயலில் இருக்கும். இதுவே இந்த இலை சுருட்டு புழுவோட தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணி வயலை வந்து எந்த விதமான பொருளாதார சேத நிலைக்கும் ஏற்படுத்தாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெக்டேருக்கு ஒன்று என்ற அளவில் விளக்கு பொறி வைக்கணுங்க. இதன் மூலமாக அந்த பூச்சியோட நடமாட்டத்தை நம்ம கண்காணிக்கலாம். இப்படி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்க ஏதுவாக இருக்குங்க. அதனால் அவசியம் விளக்கு பொறி அவசியம் இந்த பூச்சிகளை அந்த பூச்சிகளோட நடமாட்டத்தை கண்காணிக்க இரவு எட்டுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. விவசாய பெருமக்களே, இதெல்லாம் மீறி உங்கள் வயலில் வந்து ஏதாவது ஒரு ம ம தடுப்பு மருந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சு சத வேப்பங்கொட்டை கரைசல் இருக்குது, ரெண்டு சத வேப்பெண்ணெய் கரைசல் இருக்குது, தசகவ்யா இருக்குது, ஐந்திலை கரைசல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கரைசல்கள் நம்ம ஏற்கனவே வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் இந்த வீடியோஸ் நிறைய வீடியோஸ் வந்து அதை பற்றி இருக்குது. அதை பார்த்து இந்த ப நம்ம பதிவில் இருக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விவசாய பெருமக்களே, இந்த இலை சுருட்டு புழு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து மிக எளிதில் விவசாயிகளால் இதை வந்து முற்றிலும் வயல்ல இருந்து நீக்கிவிட முடியும். அதனால் பயம் இல்லாமல் இலை சுருட்டு புழு தானே அப்படின்ட்டு அதுக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குங்கும்போது நம்ம வந்து பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. அதனால் குறைஞ்ச செலவில் நிறைஞ்ச மகசூலை படுறதுக்கு பெறறதுக்கு இந்த மாதிரி முறைகளெல்லாம் பின்பற்றி எந்த விதமான பூச்சி ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் குறைஞ்ச செலவில் நிறைஞ்ச மகசூலை அடையணும்னு கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.